முஸ்லிம் சமூகத்துக்கே குற்றச்சாட்டி இது பெரும்பான்மை சமூகத்திலே நடந்திருக்கிறது, தமிழ் சமூகத்திலே நடந்திருக்கிறது, முஸ்லிம் சமூகத்திலேயும் நடந்திருக்கிறது. சிறுபான்மை சமூகத்துக்கு சேர்ந்த ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக பேசுறது, அவர்களுடைய பின்னாலே யாரு சரி ஒருவர் இருந்து கொண்டு அவர்களுடைய அஜெண்டா, அரசியல் அஜெண்டாவுக்கு இவர்கள் வேலை செய்கிறது என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இப்போது வந்திருக்கிறது. இப்ப 2 வாரத்துக்கு முன்னால் இந்த சிறு பிள்ளைகளுடைய விவாகரத்துகளை பற்றி முஸ்லிம் சமூகத்தை நோக்கி முஸ்லிம் சமூகத்துக்கே குற்றச்சாட்டி முஸ்லிம் சமூகத்திலே தான் கூடுதலான சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடக்கிறது என்று பல கருத்துக்கள் அவர் முன்வைத்தார். அந்த கருத்துக்களிலே அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என்றும் சொன்னார். நான் இப்போது என்னுடைய கையிலே இருக்கிறது 2012 சென்சஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்ல அவர்கள் முன்வைத்த கருத்து. ஏனென்றால் இந்த 2012 தான் கடைசியாக இந்த சென்சஸ் டிபார்ட்மெண்டால இதை பற்றி அவர்கள் செய்த விசாரணை நடந்தது. கடைசி வருடம் 2012. கடந்த 2012 இருந்து இன்னும் வர காட்டும் சென்சஸ் டிபார்ட்மெண்ட் அவர்கள் இதை பற்றி புள்ளி விபரங்கள் செய்து இல்லை. எனவே இதை நாங்கள் பார்த்தோம் என்றால் 17 வயசிலிருந்து குறைந்த பிள்ளைகளுடைய விவாகங்களை நாங்கள் எடுத்தால் இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் அப்படின்னா சிங்கள மக்களுடைய தொகை வந்து பெர்சன்டேஜ் படி எடுத்தால் 100க்கு 69% சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடந்திருக்கிறது. அப்படி என்றால் 17 வயதுக்கு குறைய பிள்ளைகள். அது நாங்கள் தொகையை எடுத்தால் 21,510. அதே போல இலங்கை தமிழர்களுடைய தொகையை எடுத்தால் 100க்கு 13%, அது வந்து 3,925 நடந்திருக்கிறது. மலைய தமிழ் மக்களுடைய அவர்களுடைய இதை பார்த்தால் 100க்கு 8% நடந்திருக்கிறது, 1,312. அதே போல முஸ்லிம் சமூகத்துடைய பார்த்தால் 100க்கு 14% நடந்திருக்கிறது, 4,329. நாங்கள் பார்த்தோம் என்றால் அப்படி என்றால் இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் ஸ்டாட்டிஸ்டிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்டால கொடுத்த இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் இது எல்லா சமூகத்திலையும் நடந்திருக்கிறது. இது பெரும்பான்மை சமூகத்திலே நடந்திருக்கிறது, தமிழ் சமூகத்திலே நடந்திருக்கிறது, முஸ்லிம் சமூகத்திலேயும் நடந்திருக்கிறது. இது ஒரு பொது பிரச்சனை உண்டு. அந்த பொது பிரச்சனையை பேசாமல் ஒரு சமூகத்துக்கு மட்டும் அதிலே குத்தத்தை முன்வைத்து பேசுறது என்றால் அது பின்னால வேறொரு தாக்கங்கள் திட்டங்கள் இருக்கேலும். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் எல்லா சமூகத்திலேயும் நடந்திருக்கிற நேரத்தில், ஆனால் மற்ற சமூகத்தை பற்றி பேசாமல் ஒரு சமூகத்துக்கு குத்தத்தை சாட்டுறது என்று சொன்னால் அதனால அது பின்னாலே வேறொரு அரசியல் காரணங்கள் இருக்கேனும் என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது.